வணக்கம். நடிகர் திலகம் டிவி உங்களை மீண்டும் அன்போடு வரவழைக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஒரு பதில் பதிவு தான். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலை பார்க்கும்போது வழக்கம் போல் இந்த புரட்டு பேரரசன் சேனலில் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வந்து பற்றி வந்து இஷ்டத்துக்கு அளந்து தள்ளியிருக்காரு. அதுவும் ராஜா படம் வந்து உக்கி போட்டது அப்படின்னு இவனுங்க பேசுகிற பேச்சை பார்த்தாலே வந்து தெரியல எவ்வளோ ஒரு லோ கிளாஸ் பேச்சு அப்படின்னு. அதாவது இவருடைய சேனலில் மட்டும்தான் வந்து எம்ஜிஆருடைய படங்கள் இல்லை 100 நாள் வந்து ஓடும், வெள்ளி விழா வந்து எக்கச்சக்கமாக வந்து ஓடுமே தவிர தியேட்டரில் வந்துட்டு இவங்க எம்ஜிஆருடைய திரைப்படங்கள் வந்து பெருசாக வெள்ளி விழாலாம் எத்தனை 6 படத்துக்கு மேலே எதுவுமே ஓடினதில்லை. ஆனால் இவருடைய சேனலில் வந்து பல படங்கள் வந்து வெள்ளி விழாவை தாண்டி வந்து ஓடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு புரட்டு பேரரசன் சேனலில் ராஜா திரைப்படத்தின் வசூலை பற்றி வந்து பேசியிருக்காரு. ரிக்ஷாக்காரன் பெரிய பிளாக் பஸ்டர் படம் தான், பெரிய வசூல் படம் தான் வந்து யாரும் வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு அடுத்த இதே வந்து ராஜா வந்து அதை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி இதே தேவி பேரடைஸ் தியேட்டரில் வந்து 50 நாள் ராஜாவுடைய வசூலும் 51 நாள் ரிக்ஷாக்காரனுடைய வசூலும் எடுத்து பார்த்தது அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து அழகாக வந்து தெரியும். இவங்க இப்போ எம்ஜிஆர் படம் எங்கெல்லாம் வந்து வசூலில் பெருசுன்னு வந்து சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துல எல்லாம் கும்மி அடிச்சிருக்கு சிவாஜியுடைய படங்கள் வந்து இவங்க படங்களை. அப்படி இருக்கும்போது வந்து இப்படி ஒரு ஃப்ராடுத்தனமான ஒரு ஃபேக்குத்தனமான ஒரு இதை வந்து எதுக்கு வந்து இவர் சொல்கிறாருன்னு தெரியல. உதாரணத்துக்கு ரிக்ஷாக்காரன் பெரிய ஹிட்டு, பெரிய வசூல் இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து மறுக்கிறது இல்லை. ஸோ ஆனால் இவனுங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ எம்ஜிஆர் ஒருத்தர் தான் வந்து பெரிய அவர் நடித்த முதல் சதி லீலாவதியிலிருந்து 136 படம் என்னமோ வசூலில் ஓடுமா. அதே மாதிரி வந்து இன்னொரு பொய் பித்தலாட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட 50 நாள் வசூல் வந்து சிவாஜி படத்துடைய 175 நாள் வசூலை விட அதிகமாக ஓடுமா. அதாவது ஏதாவது கொஞ்சம் ஒரு காமன் சென்ஸை யூஸ் பண்ணிட்டு இவனுங்க வந்து பேசினா வந்து பரவாயில்ல. அதாவது இவனுங்கன்னு சொல்கிறது இந்த புரட்டு பேரரசன் சேனல் தான். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நண்பர் சிவாஜி முரசு சேனல் வந்து போட்டிருக்கிற அந்த தகவல் அவ்வளோ டீட்டெயிலாக தெள்ளந்தெளிவாக வந்து அவர் வந்து போட்டிருக்காரு. வசூல் விஷயங்கள் எல்லாத்தையும் ஆதாரங்களோட. இவர் வந்து ஏதாவது ஒரு வந்து ஆதாரத்தை வந்து உருப்படியாக வந்து போட்டிருக்காரா? ரசிகர் மன்றத்தில் அடித்த வந்து இவங்களா சொந்தமாக அடிச்சுக்கிட்ட நோட்டீஸு, அதுக்கப்புறமா பொய் தகவல் மட்டுமே பதிவு செய்துக்கிட்டு இருந்த ஒலிக்கிறது உரிமை குரல் சொல்லி இவங்களுடைய புத்தகம், இதில் வர்றதை எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வந்து போட்டுக்கிட்டு என்னமோ பெரிய சத்தியகீர்த்தி மாதிரி இருந்து இவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு இந்த தூத்துக்குடிக்காரர் சங்கர். ஸோ இதெல்லாம் வந்து என்னத்தை நம்ம வந்து சொல்கிறது, பார்க்குற ஜனங்களுக்கு வந்து அறிவில்லை நினச்சிட்டாங்களா என்னன்னு தான் தெரியல. ஸோ எனிவே ஐ மீன் இந்த புரட்டு பேரரசன் சேனலில் அவர்களுடைய பொய் பித்தலாட்டங்கள் தெள்ளந்தெளிவாக வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக. இதே இல்லை, அதாவது அவர் வந்து புரட்சி தலைவரின் இத்தனாவது 100வது படம், அத்தனாவது 100வது படம், 41 100 நாள் படம் தான் அவருக்கு மொத்தமே. என்னமோ வந்து இவர் என்னமோ 76, 86, 96ன்னு இஷ்டத்துக்கு வந்து கதையை அளந்து விட்டுட்டு இருக்காரு இவர். அண்ட் வெள்ளி விழா பார்த்தீங்கன்னா 6 6 படம் தான். ஸோ அது கூடயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து கதையை அளந்து விட்டுருக்காரு. அங்கே ஓடிச்சு, இங்கே ஓடிச்சு, இன்னும் வந்து அண்டார்டிகாவில் தான் ஓடிச்சுன்னு வந்து சொல்லலை, மற்ற எல்லா இடத்துலையும் வந்து எம்ஜிஆர் படம் வந்து ஓடிச்சின்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. எதுக்கு இந்த புரட்டுத்தனமும் இந்த பொய் பித்தலாட்டம் ஃபேக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு இது எல்லாம் வந்து ஏன் தான் வந்து போடுறாங்க, பதிவு பண்ணுறாங்கன்னு தெரியல. எம்ஜிஆர் ஏற்கனவே வந்து வானளாவ புகழ் பெற்று அவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகி ஆண்டுட்டு அவர் வந்து போயாச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து சிவாஜியை தாழ்த்தி எம்ஜிஆரை உயர்த்தி தான் இவர் வந்து பதிவு போட்டு தான் எம்ஜிஆருக்கு புகழ் வந்து வரணும்னு நினைக்கிறார் போல் இருக்கு. ஸோ எனிவே குட் லக் உங்களுக்கு. உங்களுடைய பொய்களுக்கும் பித்தலாட்டங்களும் என்றைக்கும் வந்து யாரும் வந்து நம்ப போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பொய் பேசுறது, பித்தலாட்டம் விளம்பரம் போடுறது, இது எல்லாமே வந்து ஒரு ஃப்ராடுத்தனம்னு ஜனங்க எல்லாருக்குமே வந்து இதை பார்க்குற நடுநிலையான மக்கள் எல்லாருக்குமே தெரியும். புரட்டு பேரரசர் சேனல். ஸோ அதனால் நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணினாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ உருப்படியாக வந்துட்டு போடுங்க, உருப்படியாக வந்து உண்மையான தகவலை போடுங்க. ஸோ அதை வந்து பார்க்கட்டும். இவர் வந்து போட்டாருன்னா உடனே ஒரு 5-6 விசில் அடித்தான் குஞ்சுங்க, ஆ சூப்பரு, ஆ அப்படி இப்படி. இதில் வந்து இங்கிலீஷ் ஒருத்தர் இப்போ கமெண்ட்லலாம் வந்து போட்டுக்கிறாரு. என்னத்தை இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறதுன்னு தான் வந்து தெரியல இந்த பொய் பித்தலாட்டக்காரர்களுக்கு. ஸோ நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் தான் இந்த புரட்டு பேரரசன் சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.